ஒட்டகங்கள் நீண்ட காலம் தண்ணீர் குடிக்காமல் இருக்க முடியும். ஆனால் தண்ணீர் கிடைக்கும் பொழுது அவை ஒரே சமயத்தில் சுமார் 100 முதல் 150 லிட்டர் தண்ணீரை வெறும் 10 முதல் 15 நிமிடங்களில் குடித்துவிடும். மற்ற விலங்குகள் தொடக்கூட அஞ்சும் கூர்மையான முட்கள் கொண்ட கள்ளிச் செடிகள் மற்றும் முள் புதர்களை ஒட்டகங்கள் விரும்பி உண்ணும். அவற்றின் வாய் மற்றும் உதடுகள் மிகவும் தடிமனான தோலால் ஆனவை என்பதால் முட்கள் அவற்றை காயப்படுத்துவதில்லை. பாலைவனத்தில் மணல் காற்று வீசும்போது கண்கள் பாதிக்கப்படாமல் இருக்க ஒட்டகங்களுக்கு 3 இமைகள் உள்ளன. மேலும் மணல் உள்ளே நுழையாதபடி தங்களது மூக்குத் துவாரங்களை மூடிக்கொள்ளும் திறனும் அவற்றுக்கு உண்டு. உலகிலேயே அதிக எண்ணிக்கையிலான ஒட்டகங்கள் காணப்படும் நாடு சோமாலியா ஆகும். இங்கு சுமார் 70 லட்சத்திற்கும் அதிகமான ஒட்டகங்கள் உள்ளன. ஆப்பிரிக்க நாடான சோமாலியாவின் கலாச்சாரம் மற்றும் பொருளாதாரத்தில் ஒட்டகங்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்தியாவில் சுமார் 10 லட்சம் ஒட்டகங்கள் உள்ளன. இதில் பெரும்பான்மையானவை ராஜஸ்தான் மாநிலத்தில் காணப்படுகின்றன. ஒட்டகங்கள் பல நாடுகளில் இறைச்சிக்காகவும் பாலுக்காகவும் மிக முக்கியமான கால்நடையாக வளர்க்கப்படுகின்றன. ஆப்பிரிக்க மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் ஒட்டக இறைச்சி மிகவும் பிரபலம். குறிப்பாக சவுதி அரேபியா, சோமாலியா, சூடான், எகிப்து, ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகளில் இது அன்றாட உணவின் ஒரு பகுதியாக உள்ளது.